வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குருமே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மேஷ ராசி பலன். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான கிரகம். ஏனெனில் இது உங்கள் அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியாகும் மற்றும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மேலோங்கவில்லை என்றால் அந்த நபர் ஒவ்வொரு துறையிலும் போராடுகிறார். ஒன்பதாம் வீட்டோடு சேர்ந்து இது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் ரிஷப ராசியில் குரு பெயர்ச்சியும் உங்கள் மீது சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. ஏனெனில் உங்கள் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியான குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். அதன் பெயர்ச்சி நீங்கள் அங்கு செல்வதன் மூலம் செல்வத்தை உருவாக்குவீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும் மற்றும் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பேச்சில் தீவிரம் இருக்கும்.
மக்கள் உங்கள் வார்த்தைகளை மிகுந்த அன்புடன் கேட்டு புரிந்து கொள்வார்கள். இங்கு அமைந்துள்ள வியாழன் உங்களை குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பில் வைத்திருக்கும். நீங்கள் ஏதேனும் ஜாதகக்காரர் வியாபாரம் செய்தால் உங்கள் வியாபாரத்தில் இந்த பெயர்ச்சி எதிர்பார்த்த பலன்களைப் பெறுவீர்கள். வயதான குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவீர்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாம் வீட்டில் குரு பெயர்ச்சி குடும்பத்தில் சில நல்ல செய்திகளைக் கொண்டு வரும். குடும்பத்தில் திருமணமான குழந்தை திருமணமாகலாம் அல்லது ஒரு குழந்தை பிறப்பது வீட்டிற்கு மகிழ்ச்சியைத் தரக்கூடும். இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பகவான் உங்களின் ஆறாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் வீட்டில் குருவின் அம்சம் இருப்பதால் நீங்கள் நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் பழைய கடன் அல்லது வங்கிக் கடனை திருப்பிச் செலுத்துவதில் வெற்றி பெறலாம். எதிரிகளும் அமைதியாக இருப்பார்கள் மற்றும் உங்களுடன் நட்பாக நடந்து கொள்வார்கள். கல்வியில் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் மாமியார்களுடனான உங்கள் உறவுகள் மேம்படும். உங்கள் மனைவி மற்றும் உங்கள் குடும்பங்களுக்கு இடையே பரஸ்பர நல்லிணக்கம் இருக்கும் மற்றும் அன்பின் உணர்வு அதிகரிக்கும். பத்தாம் வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக தொழிலில் பெரிய வெற்றி வாய்ப்புகள் உள்ளன. உங்களின் திறமையாலும் புத்திசாலித்தனத்தாலும் ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்த்து வெற்றி பெறுவீர்கள். மே மூன்று மற்றும் ஜூன் மூன்றுக்கு இடையில் குரு எரிப்பு நிலையில் இருக்கும் போது நீங்கள் உங்கள் வேலையில் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் பேச்சின் மூலம் யாரிடமும் தவறாக பேசுவதை தவிர்க்கவும். இதற்கு பிந்தைய காலம் சாதகமாக இருக்கும். பின்னர் அக்டோபர் ஒன்பது முதல் ஆண்டின் இறுதி வரை குரு வக்ர நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் அதிக முயற்சி எடுக்க வேண்டும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை ஈடுபடுத்துவது சவாலாக இருக்கும் உங்களுக்காக. ஆனால் உங்கள் சிந்தனை மற்றும் புரிதலால் நீங்கள் அதை சமாளிக்க முடியும். இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வு காண்போம்.